போதகர்கள் நலவாரியம் அமைக்க வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவர்களின் ஆதரவு என கோவையில் பேராயர் ஜெயசிங் பேட்டியளித்தார்.
கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராய என கிறிஸ்தவ அமைப்பின் நிறுவன தலைவர் பேராயர் ஜெயசிங் உள்ளிட்ட மத போதகர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் பல்வேறு கிறிஸ்தவ திருச்சபைகளின் கீழ் 8 லட்சத்திற்கும் அதிகமான மத போதகர்கள் சமயப்பணி ஆற்றி வருவதாகவும், சிறுபான்மை மக்களின் காவலர்கள் என கூறிக்கொள்ளும் திமுக கடந்த தேர்தல் அறிக்கையில் மத போதகர்களுக்கு என தனி நல வாரியம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். ஆனால் 4 ஆண்டுகள் ஆகியும் அதனை நிறைவேற்றவில்லை எனவும், விரைவில் முதல்வரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிக்க இருப்பதாகவும், தேர்தல் நெருங்கும் வேளையில் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து தங்களது கோரிக்கை தொடர்பாக வலியுறுத்த இருப்பதாக தெரிவித்தனர். இப்போது அமைக்கப்பட்டுள்ள உபதேசியர் பணியாளர் நலவாரியம் என்பது கிறிஸ்தவர்களாகிய எங்களை பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சேர்த்து அதை துவக்கியுள்ளனர். இது குறித்து முதல்வரிடம் அமைக்கப்பட்ட வாரியத்தால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, போதகர் நலவாரியம் வேண்டும் என கடிதம் மூலம் வலியுறுத்தப்பட்டது. தமிழக கிறிஸ்தவர்களின் முன்னேற்றத்திற்காக எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் அனைத்தும் ஒன்று சேர்த்து 8,25,000 ஊழியர்கள் போதகர்களும் தமிழகத்தில் உள்ளனர் என்பதை 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன் அறிவித்தோம். குறைந்தது 65 லட்சம் வாக்காளர்கள் கிறிஸ்தவர்களில் உள்ளனர். கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக போதகர் நலவாரியம் அமைக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தது. அதை நம்பி நாங்கள் ஓட்டளித்தோம். யார் எங்களது கோரிக்கைகளை ஏற்று தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு எழுத்து மூலமாக எந்த கட்சி முன் வருகிறதோ அவர்களுக்கு ஆதரவு தர இருக்கிறோம். போதகர்கள் நலவாரியத்தை முன்னெடுத்து நிற்பவர்களை ஆதரித்த 65 லட்சம் கிறிஸ்தவர்கள் கண் விழித்தார்கள். இவ்வாறு அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி, பேராயர் தீனதயாளன், கோவை மாவட்ட பேராயர் ஜெபராஜன், ஆயர்கள் கார்த்திக், சுரேஷ் மோசஸ் மற்றும் பேராயத்தின் பொறுப்பாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
அந்த நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. அதனால நாங்கள் அதை உறுதி செய்து சந்திக்க இருக்கிறோம். ஆனால் இதே போலதான் ஒரு ஒரு இடத்திலும் மத போதகர் மத போதகர் என்று அனைவரும் பேசுகிறார்கள். ஆனால் மத போதகருக்கு நலவாரியம் கிடையாது, உபதேசியர் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த கோவை மாவட்டத்தில் கிறிஸ்தவ மத போதகர் கைது என்று வருகிறது செய்தியில். இதே மத போதகர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ போதகர் மரணம் என்று வருகிறது, விபத்தில் சிக்கினால் வருகிறது, இவர் பிரசங்கித்தான் வருகிறது. ஆனால் பத்திரிகைகளோ அரசாங்கம் சொல்வதிலோ அமைச்சர் பேசுவதிலோ கிறிஸ்தவ மத போர்களை எண்ணுகிறவர்கள் அவர்களுக்கு வாரியம் அமைப்பதில் மட்டும் அவர்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட ஒரு செயலில் இருக்கிறார்கள்? ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு போதகர்கள் நலவாரியம் அமைத்தால் இவர்கள் இன்னும் முன்னேற்றம் அடைந்துள்ளார்களோ என்பதிலானால் எங்களுக்கு சிறுபான்மை காவலன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், எல்லாரை விட எங்கள் கர்த்தர் எங்களுக்கு பாதுகாப்பு. இருந்தாலும் நாங்கள் வாழுகின்ற பதிவு செய்யப்பட்ட இந்திய அரசாங்கத்தில் பதிவு பண்ண மத்திய மாநில அரசு அதிகாரிகள் கீழ் தான் நாங்கள் செயல்படுகிறோம். நாங்கள் தன்னிச்சையாக இல்லை. எங்களுக்கு ஒரு வாரியத்தை அமைங்க, ஒரு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிற திட்டத்தில் நாங்கள் செய்கிறோம். திருச்சபை கட்டப்போனால் அப்ரூவல் இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு வகை வகை செய்யுங்கன்னு சொல்கிறோம். ஒரு வகைப்பாடு உருவாக்குங்க.
எத்தனை திருச்சபைகள் இருக்கு? உங்களுக்கு கீழே எவ்வளவு ஃபாலோஸ் பண்றாங்க?
ஸோ எங்களுக்கு 12,500 திருச்சபைகள் இருக்கிறது. ஃபாலோ பண்ணுகிறவர்கள் இன்னும் வெளியே வர முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, வெளியே தெரியல. அவங்க எல்லாம் தான் இந்த பேராயத்தில் எங்களுக்கு மட்டும் என்று சொல்லாமல் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர் நலனுக்காக தான் இப்பொழுது நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன்.
ஒருவேளை நிறைவேற்றல அப்படின்னா அந்த தேர்தலில் உங்களுடைய இம்பாக்ட்?
கண்டிப்பாக இவர் நிறைவேற்றவில்லை என்று இல்லை, கண்டிப்பாக இந்த அரசு நிறைவேற்றணும்னா நேரங்கள் இருக்கு, காலங்கள் இருக்கு. நாங்கள் ஆகஸ்ட் இது அக்டோபர்.